திருத்துறைப்பூண்டி ஒன்றியம் வேலூர் கிராம ஊராட்சி தார் சாலையின் மதிப்பீட்டு நகல் மற்றும் அந்த சாலையை ஒன்றிய பொறியாளர் ஆய்வு செய்து வழங்கிய ஆய்வறிக்கை நகல் தர வேண்டி மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் ஒன்றிய குழு உறுப்பினர் மனு அளித்துள்ளார். திருவாரூர் மாவட்டம் திருத்துறைப்பூண்டி ஒன்றியம் வேலூர் கிராம ஊராட்சி தார் சாலை அமைத்தது குறித்து திருத்துறைப்பூண்டி வட்டார வளர்ச்சி அலுவலர் மற்றும் ஒன்றிய பொறியாளர் ஆகியோரிடம் தொலைபேசி வாயிலாகவும் கடிதம் மூலமாகவும் ஒன்றிய குழு உறுப்பினர் சுரேஷ் தார் சாலை மதிப்பீட்டறிக்கை கேட்டபோது மெத்தனம் காட்டி வந்த நிலையில் இன்று ஒன்றிய குழு உறுப்பினர் சுரேஷ் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் நேரடியாக சென்று ஊரக வளர்ச்சி திட்ட இயக்குநர் மற்றும் கூடுதல் ஆட்சியரிடம் மனு அளித்தார். அதில் திருவாரூர் மாவட்டம் திருத்துறைப்பூண்டி ஒன்றியம் பத்தாவது வார்டுக்குட்பட்ட வேலூர் கிராம ஊராட்சியில் இரண்டாயிரத்து இருபத்தி மூன்றாம் ஆண்டு வேலூர் மேல தெருவிற்கு போடப்பட்ட தார் சாலையின் மதிப்பீட்டு நகல் மற்றும் அந்த சாலையை ஒன்றிய பொறியாளர் ஆய்வு செய்து வழங்கிய ஆய்வறிக்கை நகல் தர வேண்டியும், வேலூர் கிராம ஊராட்சி தண்டலச்சேரியில் தெற்கு வீதி, மேல வீதி மற்றும் வடக்கு வீதியில் தற்போது போடப்படும் தார் சாலையின் மதிப்பீட்டு நகல் தர வேண்டும் எனவும் அந்த மனுவில் குறிப்பிட்டுள்ளார்.